நீண்ட நாளா அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுறீங்களா? சாப்பிட்டதும் இதை மட்டும் பண்ணுங்க, மீண்டும் வரவே வராது. நீண்ட நாட்களாக அல்சர் தொல்லையால் அவதிப்பட்டு சாப்பிட்டதும் வயிற்றில் எரிச்சல், கனத்த உணர்வு, குமட்டல், புளிப்பு ஏறுவது போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கிறதா? மாத்திரை எடுத்தால் கொஞ்ச நேரம்தான் நிவாரணம், மீண்டும் மீண்டும் அதே வலி, அதே எரிச்சல், அதே சோர்வு. இப்படிதான் வாழ்க்கை முழுக்க இருக்குமான்னு மனசுக்குள்ள கேள்வி வந்துடுச்சுன்னா சாப்பிட்ட உடனே நீங்கள் பண்ண வேண்டிய அந்த ஒரு சின்ன விஷயம்தான் இந்த அல்சர் பிரச்சனையை அடிக்கடி திரும்ப வராம தடுக்க உதவும் முக்கியமான முதல் ஸ்டெப். இன்றைய வேகமான வாழ்க்கையில் இரவு உணவு முடிந்ததும் உடனே படுக்கைக்கு செல்லும் பழக்கம் பலரிடமும் இயல்பாக மாறி வருகிறது. வேலை சோர்வு, தாமதமான இரவு உணவு, மொபைல் பார்ப்பது போன்ற காரணங்களால் சாப்பிட்டதும் படுத்துக் கொள்வதுதான் பலருக்கு ஓய்வாக தோன்றுகிறது. ஆனால் இந்த ஒரு பழக்கம்தான் தெரியாமலே வயிற்றில் அசிடிட்டி என்ற பிரச்சனையை வளர்க்கும் முதல் படியாக மாறுகிறது. நாம் சாப்பிட்ட உணவு வயிற்றில் செரிக்க தொடங்கும் பொழுது அதற்காக அமிலம் அதிகமாக சுரக்கும். உடல் நேராக இருந்தால் அந்த உணவு கீழே குடலுக்குள் சீராக நகரும். ஆனால் சாப்பிட்ட உடனே படுத்துக்கொண்டால் வயிற்றில் உருவாகும் அமிலம் மேலே தொண்டை நோக்கி திரும்ப தொடங்குகிறது. இதனால் மார்பு எரிச்சல், தொண்டை எரிச்சல், வாயில் புளிப்பு சுவை போன்ற அசிடிட்டி அறிகுறிகள் உடனே தோன்றும். இந்த பழக்கம் தொடர்ந்து நடந்தால் அசிடிட்டி ஒரு தற்காலிக பிரச்சனையாக இல்லாமல் நாள்பட்ட நோயாக மாறும் அபாயம் உள்ளது. இரவில் அடிக்கடி மார்பு எரிச்சலால் தூக்கம் கெடுவது, காலையில் எழுந்தவுடன் வாந்தி உணர்வு, தொண்டையில் எரிச்சல், வாய் கசப்பு போன்றவை தொடர்ச்சியாக ஏற்பட ஆரம்பிக்கும். அசிடிட்டி அதிகரித்தால் செரிமான மண்டலமே பாதிக்கப்படும். உணவு சரியாக செரியாததால் வயிற்று வீக்கம், வாயு, மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் கூட சேர்ந்து வர ஆரம்பிக்கும். இதனால் உடலில் சோர்வு, கவனம் குறைவு, மன அழுத்தம் ஆகியவையும் அதிகரிக்கும். அதிக காரம், எண்ணெய், ஃபாஸ்ட் ஃபுட், குளிர்பானம் இரவில் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் கொண்டவர்கள், உடல் எடை அதிகமானவர்கள், இவர்களுக்கு இந்த பிரச்சனை சீக்கிரம் தாக்கும். குறிப்பாக இரவு உணவு மிகவும் தாமதமாகவும் அதற்கு பிறகு உடனே படுத்து தூங்குபவர்கள் அசிடிட்டி நோயாளிகளாக மாறும் அபாயம் அதிகம். இதிலிருந்து தப்பிக்க இரவு உணவுக்கு பிறகு குறைந்தது முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடம் மெதுவாக நடப்பது அல்லது நேராக அமர்ந்து இருப்பது மிக அவசியம். மேலும் சாப்பிட்ட இரண்டு மணி நேரத்திற்கு பிறகே தூங்க வேண்டும். இரவில் மிக காரம், அதிக எண்ணெய் உள்ள உணவுகளை தவிர்ப்பதும் அசிடிட்டி பிரச்சனையை கட்டுப்படுத்த உதவும்.